வணக்கம், இது HikVision 4 channel camera kit. இதில் 4 கேமரா, ஒரு DVR, மற்றதுக்குரிய கேபிள், பவர் பேக், அது அவ்வளோதான் பெறும். நான் இப்போ அன்பாக்ஸ் பண்ணுறோம் உங்களுக்காக.
இந்த 4 வயரும் 4 கேமராவுக்கு வந்தது. அப்போ கேமராவுக்கு 2 வேணும், ஒன்று பவர், அடுத்தது சிக்னல். அப்போ இதில் வந்து பவர் வந்து நான் கொடுக்கணும். இந்த 4ம் இருக்குது. இதில் பார்த்து கொள்வோம். நீங்கள் DVR இருக்கிற பக்கம் வந்து இந்த கேபிள் போடணும். இந்த பவரை பார்த்தீங்கன்னா சரி, ஃபீமேல் கனெக்ஷன் வந்து DVR உள்ள பக்கம் போடணும். அப்போ தான் இதில் பவர் கொடுக்கலாம். அதே மாதிரி மேல் உள்ளது வந்து இதில் மேல் உள்ளது வந்து கேமரா இருக்கிற சைட்டுக்கு நீங்கள் அந்த வயர் இழுக்கணும். முழுக்கேக்கு வயர் போடைக்க கேமராக்கள் இழுக்கணும். அதே மாதிரி இது பிரச்சனை இல்லை, இது எல்லாத்துக்கும் ஃபீமேல் தான் பெறும். DVRல பிறகு என்ன செய்யணும், DVRல கொண்டே கொழுவோம். கொழுவி போட்டு இதில் நீங்கள் அவுட் எடுத்து பார்க்கலாம். நீங்கள் நார்மலாக இந்த அடுத்த 3க்கும் நீங்கள் அப்படி தான் செய்யணும். 3 கேமராக்கும் நீங்கள் இப்படி தான் கொழுவணும். மற்ற இந்த கேமரா வந்து நைட் விஷன் வந்து பிளாக் அண்ட் ஒயிட், பகலில் கலராக இருக்கும், இரவில் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கும். நீங்கள் லைட் போடைக்க வந்து கலர் ஆகும். இது இந்த DVR செட்டுக்குள்ள உரிய ஃபங்க்ஷன். முதலாவது அடுத்த திருப்பவும் சொல்கிறேன். முதலாவது DVRக்கு வந்து இதில் சின்ன பின்ன வந்து பவர் கொடுக்குறீங்க. அடுத்தது கேமராவுக்கு கொடுக்க போகிறோம். கேமராவுக்கு 4 இருக்குது. கேமரா கொடுக்குறதுக்கு இந்த ஃபீமேல், இதில் இருக்கிற ஃபீமேல் கனெக்டர் எடுக்கிறீங்க, அதை கொழுவுறீங்க. அந்த வயர் அப்படியே போகுது, போய் கேமராவுக்கு போகுது. கேமராவுக்கு போனால் இதில் மேல் கனெக்டர் இருக்குது, மேலே கொழுவுறீங்க. மற்ற சிக்னலை கொடுக்குறீங்க. இங்கேயும் DVRக்கு சிக்னல் கொடுக்குறீங்க. இதில் வர இன்புட் வந்து இங்கே வந்து இதில் அவுட்புட்டாக உங்களுக்கு HDMIயால் VGAல வரும். இவ்வளோ தான் ஃபங்க்ஷன் இதில் இருக்கிறது. அடுத்தது வந்து இந்த பவர் பேக் தந்திருக்கு. இந்த பவர் பேக் வந்து நீ கரண்ட் கொடுக்கணும். கரண்ட் கொடுக்க வந்து இந்த கனெக்டர் இருக்குது தானே, இந்த கனெக்டரை வந்து நீங்கள் வந்து இதில் கொழுவுவீங்க. கொழுவி போட்டு அடுத்தது வந்து இந்த Power Adapter, Power அடாப்டர்னா இதை கொழுவி போட்டு இதை கொண்டு நீங்கள் ப்ளக்கில் கொழுவி விட்டீங்கன்னா சரி. அப்போ இதுலேருந்தே கேமராவுக்கும் போகுது பவர், DVRக்கும் போகுது. இதுக்குரிய நீளம் வந்து கிட்டத்தட்ட 18 மீட்டர். நீங்கள் கிட்டத்தட்ட 40 அடிக்குள்ளே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இதை வந்து உங்களோட ஷொப்புக்கோ இல்லை வீட்டுக்கோ இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.